Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் ராசி பலன் பார்ப்பதற்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம். Bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கடகராசிக்கு அவங்களுடைய பொதுவான குணாதிசயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் ஒரு நல்ல உறுதிப்பாடு கொண்டவர்களாக இருப்பாங்க. ஒரு கோட்பாடு அப்படின்னு அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதில் கண்ணும் கருத்துமாக இருப்பவர்கள் கடகராசிக்காரங்க. பொதுவாகவே எம்ப எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதையும் தாண்டி ஜெயிக்கக்கூடிய மனப்பக்குவம், பொறுமைகள், நிதானம், வளர்ச்சி கொண்டவங்க கடகராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அபரிமிதமான ஏறுமுகமான சூழ்நிலைகளை தரக்கூடிய மாதமாகவும், வெகு நாட்களாக தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அவர்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பல நல்ல ஒரு கிரக பாதச்சாரங்கள் அமைகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கடகராசியிலே தான் வந்து சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே இருக்கின்றார். பதினாறாம் தேதிக்கு மேலே ஆடி மாதம் முடிஞ்சு அடுத்த ஆவணி மாசத்துல அவர் வந்து இரண்டாம் பாவத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே பதினொன்னாம் பாவத்திலே குரு பகவானும், அதே மாதிரி மூன்றாம் பாவத்திலே கேது பகவானும், ஒன்பதாம் பாவத்திலே ராகு பகவானும் இருக்கின்றார்கள். அஷ்டம சனி ஒரு பக்கம் வந்து போய் கொண்டிருக்கிறது. இதுல ஒரு தற்காலிகமாக ஒரு நல்ல விஷயம், ஒரு தற்காலமாக பார்த்தோம் அப்படின்னா அஷ்டமஸ்தானத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் அடைந்து அவர் வந்து பின்னோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அது வந்து இப்போ உங்களுக்கு அஷ்டம சனியினுடைய கொஞ்சம் வீரியத்தை குறைத்து நல்ல பலன்களை அதிகமாக தரும். அப்புறம் இந்த பதினாறாம் தேதிக்கு மேல இரண்டாம் பாவத்திலே செல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு பொருளாதார வளர்ச்சிகளையும் நல்ல ஏறுமுகமான சூழ்நிலைகளையும் உருவாக்குகின்றார். மூன்றாம் பாவத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களையும் ஆதரவுகளையும் நம்பிக்கை வளர்ச்சியையும் ஏற்படுத்துகிறார். அதே மாதிரி ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வெகு நாட்களாக ஒரு கோயிலுக்கு போகணும், குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்யணும், என்ன குலதெய்வம்னே எனக்கு தெரியல, எப்பதான் இந்த இந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும், ஒரு திருப்பதிக்கு போகணும், ஒரு பாத யாத்திரை போகணும், ஒரு தீர்த்த யாத்திரை போகணும், திருச்செந்தூர் முருகனை போய் பார்க்கணும் அப்படின்னு நிறைய ஆசைகள் எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் அது எல்லாம் தட்டி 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 போய்கொண்டே இருக்கிறது. பொதுவாகவே சொல்லுவார்கள் என்ன அப்படின்னா, அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்று சொல்வார்கள். மாணிக்க வாசகர் சிவபுராணத்திலே சொன்ன ஒரு அருமையான வாக்கியம் இது. அதனால இறைவனை நாம் வழிபாடு செய்யணும்னாலும் இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் தான் நாம் இறைவனையே வழிபாடு செய்ய முடியும். அப்படியான அந்த இறைவன் அனுகிரகத்தை முற்கொண்டு இறைவனை வழிபாடு செய்வது எப்படி முக்கியமோ, அப்படியான அந்த இறைவனினுடைய அனுகிரகம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைப்பதனால் இறைவனை வழிபாடு செய்வதற்கான பாக்கியம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நாலு கிடைக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குலதெய்வத்தினுடைய வழிபாடுங்கிறது ராகுவின் மூலமாகத்தான் ஒரு நபருக்கு கிடைக்கும். அந்த வகையிலே குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கடகராசிக்காரங்களுக்கு நிரம்ப கிடைக்கிறது இந்த மாசத்துல. அதே மாதிரி பதினொன்னாம் பாவத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசிக்கு ஆறுக்கு உடையவர் பதினொன்னாம் பாவத்திலே போவதனாலே கடினமான வேலைகள் வெகு நாட்களாக இருக்கு. ரொம்ப வேலை செய்யறேங்க, ரொம்ப வேலை செய்யறேன், ஆனா வருமானம் உயரவில்லை. கடுமையான வேலைகள், வேலை நேரம் கண்ணு முழிச்சு வேலை செய்யறேன், தூக்கத்தை விட்டு வேலை செய்யறேன், பசியை விட்டுட்டு வேலை செய்யறேன் அப்படிலாம் இருந்து ஆனா பொருளாதாரம் எப்படிங்க வளரும்னு ஒரு இயங்குறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு இந்த மாசம் ஒரு நல்ல மாசமாக அமையிறது. கடகராசிக்காரங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி அவர்களுடைய நகருதல் ஏற்படுகின்றது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதத்துல அவங்களுக்கு சூரிய பகவான் ஒரு பக்க ஒரு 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 பெரிய ஒரு சாதகமான இடத்துல இருக்கார். ஒன்று லக்னத்துல இருக்கார், அப்புறம் ரெண்டுல இருக்கார் இந்த மாசத்துல. இரண்டாம் அதிபதி ஜென்மஸ்தானத்திலே செல்லுவதனாலே என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெகு நாட்களாக ஒரு பணி செய்ய முடியாமலே இருக்கும். நீங்க செய்ய வேண்டிய பணி அல்லது உங்களுடைய வீட்டிலே ஒரு பணி அல்லது ஒரு வேலை, வீட்டில் ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும், இல்லை ஏதோ ஒரு பொருளை வாங்கணும், அல்லது ஒரு அலுவலகத்திலே பகல நாட்களாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு வேலை, அல்லது இந்த வேலையை செய்து முடித்தால் இந்த நபரை போய் பார்த்தால் நமக்கு சம்பள உயர்வு ஏற்படும், அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை செய்தால் உங்களுக்கு ஏதோ ஒரு முன்னேற்றம் வரும். ஆனால் அதை இன்னைக்கு செய்வோம், நாளைக்கு செய்வோம், நாளைக்கு செய்வோம், நாளைக்கு செய்வோம் கிளந்த ஒரு பல வருடங்களாக அந்த விஷயம் தள்ளி தள்ளி போய் கொண்டிருக்கலாம். சிலருக்கு பல மாதங்களாக தள்ளி போய் கொண்டிருக்கலாம். இந்த மாதத்திலே அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமான விடையிலே ஏற்படும். உங்களுக்கு அது வந்து பல நாள் தேங்கி இருக்கக்கூடிய பணி இந்த மாதத்துல கைகூடும். இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் நல்ல மாதமாக கடகராசிக்காரங்களுக்கு அமையும்.
கடகராசிக்காரங்களை திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா எப்படிப்பட்ட வரன் அமையும், எந்த மாதிரி திருமணம் நடக்கும்னு சொல்லுங்க.
திருமணத்துக்கு வரன் பார்க்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல குறிப்பாக ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டாம் பாவத்திலே வக்கரம் அடைகிறார் இந்த காலத்துல. அதுவும் வக்கர காலம் இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு இருக்கு அவங்களுக்கு. ஏழாம் அதிபதி எட்டுல போகக்கூடிய இடங்கிறதுனால சிலருக்கு திருமணமாகி பிரிந்து இருக்கலாம், அல்லது திருமணம் ஆகுவதற்கே கால தாமதம் ஏற்படலாம் கடந்த சில மாதங்களாக. அப்படிலாம் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனியனுடைய வக்கர காலம் அப்படிங்கிறது திருமண பாக்கியத்தை கைகூட்டி வைக்கும். திருமண உறவுகளிலே விரிசல்கள் இருந்தாலும் அவைகள் சேர்ந்து மறுபடியும் ஒன்று சேருவார்கள். கல்யாணமானவர்கள் முன்பை விட அதீத அன்புடன் ஒற்றுதலுடன் மன பிரேமையுடன் இருப்பார்கள். இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் திருமணம் சார்ந்த, திருமண உறவுகள் சார்ந்த விஷயத்திலே பல நன்மைகளை ஏற்படுத்தி தரும்.
கடகராசிக்காரங்க குழந்தை பேருக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படிப்பட்ட குழந்தை அமையும், வெற்றி பெறுவார்களான்னு சொல்லுங்க.
கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல பார்த்தோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம், படிக்கின்ற மாணவர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல அமைப்புகள் ஏற்படுகின்றது. குறிப்பாக வந்து ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய கடகராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து செவ்வாய் பகவான் அவர் பதினொன்னுல இருக்காரு. ஐந்து பதினொன்னுங்கிற அமைப்புங்கிறது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுல செவ்வாய் குருவுடன் சேர்றதுனால, புத்திர காரகனுடன் சேர்வதனால, ஏற்கனவே எனக்கு குழந்தை இருக்கு, இன்னொரு ஆண் குழந்தை இருக்கு, ஒரு பெண் குழந்தை வேணும், ஒரு பெண் குழந்தை இருக்கு, இல்லை ஒரு ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு இல்லையா எல்லாருக்கும். அந்த மாதிரி ஒரு குழந்தையை ஏங்குபவர்களுக்கு, இந்த குழந்தை தான் வேணும்னு ஏங்குபவர்களுக்கு கூட அதே குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகுகின்றது. அப்புறம் படிக்கின்ற மாணவர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதிலே இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் படிப்பிலே நல்ல நாட்டத்தை ஏற்படுத்தி தருகிறார். குருவினுடைய வீட்டில் இருக்கிறதுனால குருவாக மாறக்கூடிய அந்த ராகு படிப்பிலே நல்ல ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு ஒரு கலைகளில், சகல கலைகளிலும் ஸ்போர்ட்ஸு, ஜிம்னாஸ்டிக்ஸ், அத்லட்டிக்ஸ், விளையாட்டு, அப்புறம் ஆடல் பாடல், சங்கீதம், நாட்டியம், வாத்திய கருவிகளை இசைப்பது, வேதங்கள் ஓதுவது, ஆகமங்களை போய்வது, தேவாரம், திருவாசகம், இதெல்லாம் படிக்கணும், இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் போய் சேர்த்த சேர்க்கணும் நம்ம குழந்தைய அப்படின்னு ஆசை இருந்தாலும் அதுலலாம் ஒரு சாதகமான சூழ்நிலைகள் சரியானபடி இருக்காது. அஷ்டம சனியினால கால தாமதம் ஆகிட்டு இருந்தா கூட இந்த மாதம் அவைகள் எல்லாம் நிவர்த்தி அடைந்து படிக்கின்ற மாணவர்கள், குழந்தைகள் அந்த கலைகளிலே போய் சேருவதற்கு, சேர்ந்த அந்த குழந்தைகள் அதில் இன்னும் அபிவிருத்தி அடைவதற்கு, குருவினுடைய ஆசீர்வாதம் பூர்ணமாக கிடைப்பதற்கு இந்த மாதம் இருக்கு. அதனால ஒரு நல்ல வளர்ச்சிகள் இந்த மாதத்திலையும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் நல்ல ஒரு அபரிமிதமான வளர்ச்சிகள் இந்த மாதத்திலே கடகராசிக்காரங்களுக்கு இருக்கு.
இந்த ராசிக்காரங்க வேலை வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
பொருளாதார ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துல அவங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது இந்த கடகராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்க வேண்டிய அந்த அவருடைய அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பதினொன்னிலே இருக்கார், குருவுடன் சேருகிறார். பதினொன்னிலே ஏற்கனவே குருவும் இருக்கின்றார். அதனால பொருளாதார வளர்ச்சிகளும் நல்லபடியாக இருக்கும். ஜீவனஸ்தானாதிபதி பதினொன்னுல போறதுனால அதாவது வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு நல்ல உயரிய கௌரவம் கிடைக்கும், பதவி உயர்வுகள் அமையும், வேலை இல்லை என்பவர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் உருவாகும்.
இந்த ராசிக்காரங்க எந்தெந்த மாதிரியான விஷயத்துல கவனமா இருக்கணும்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணா அதற்கு நிவர்த்தி ஆகும்னு சொல்லுங்க.
கடகராசிக்காரங்க எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியினாலே சில உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதனால சனி பகவானினுடைய விஷயம், அதாவது வேலை செய்யக்கூடிய இடத்திலே கீழ் அதிகாரிகள், சக ஊழியர்கள் இவங்களுடைய உறவு முறையில ரொம்ப கவனமாக இருக்கணும் கடகராசிக்காரங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்திலே வளர்ச்சி அடையாமல் இருக்கக்கூடிய விஷயத்திலே அதுல கொஞ்சம் முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப இருக்கணும் இல்லைங்களா? அந்த முயற்சி திரும்ப திரும்ப இது அப்படியே போயிட்டு இருக்கே அப்படிங்கிற ஒரு தொய்வு நிலை இல்லாமல் ஒரு நல்ல ஒரு போராட்ட குணத்திலே திரும்பியும் அவங்க வந்து அதில் முயற்சி செய்ய வேண்டும் கடகராசிக்காரங்க. அதே மாதிரி எந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு உபகரணங்கள், இயந்திரங்கள் இவங்களை கையாளும் போது கடகராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சனிக்கிழமையிலே சனி பகவானை வழிபாடு செய்வது கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது, பொதுவாகவே நல்லது. அதுவும் இப்போ சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலத்துல மிக மிக நல்லது. மேலும் இந்த சமயத்துல சனி பகவான் வக்கரம் அடையக்கூடிய காலங்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லதாக அமைகிறது. சனி பகவானுக்கு சனிக்கிழமையிலே எள்ளு தீபம் ஏற்றி ஒன்பது முறை பிரதக்கணம் செய்து வாருங்கள். நவக்கிரக வழிபாடு சனிக்கிழமையில செய்து வாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து bakthimaya நேயர்களுக்கும் எங்கள் bakthimaya YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு நல்ல வளர்ச்சிகளையும் ஏற்றமான பல நல்ல சூழ்நிலைகளையும் குடும்பத்திலே நல்ல ஒரு சந்தோஷத்தையும் படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல ஒரு நாட்டத்தையும் விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் அந்த துறையிலே நல்ல அபரிமிதமான வளர்ச்சியையும் அதே போல கலைகளில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அந்த கலையின் மூலமாக நல்ல அபரிமிதமான பாராட்டுகளும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றோம். மேலும் இந்த bakthimaya channel அப்படிங்கிறது பல நல்ல ஆன்மீக தகவல்களை அனைவருக்கும் வழங்கி கொண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நாங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வருவதை உறுதி செய்யலாம். சிவாய நம.